இந்த வீடியோவை வழங்குவோர் ஏஸ்துதி. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்க் கிளிக் செய்து 25 ரூபாய் வைத்து கேம் விளையாடி 50 லட்சம் வெல்லும் வாய்ப்பை பெறுங்கள்.
மடிப்பாக்கத்தில் பட்டுக்கோட்டை காமாட்சி மெஸ் வந்திருக்கு. ஸோ சிட்டியில் இந்த மாதிரி ஒரு பாரம்பரிய உணவகம் வந்திருக்கு. ஸோ எல்லாரும் கண்டிப்பாக வாங்க. இதில் என்ன ரொம்ப ஸ்பெஷாலிட்டினா, இந்த ஆம்பியன்ஸே வந்து நம்மளுக்கு ஊருக்கு போன ஒரு ஃபீல் கொண்டு வந்திருக்காங்க. டேஸ்ட் ஆகட்டும் எல்லாமே ஹைலைட்டே என்னென்னா, உங்களுக்கு எல்லா ஃபுட்லேயும் சின்ன வெங்காயம் சேர்த்து வைக்கிறாங்க. நெசசிட்டியும் கூட இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷன் பசங்க கற்றுக்கவும் செய்யணும். அதோட ஹெல்த் ஆகட்டும் இதுவாகட்டும். ஸோ கண்டிப்பாக எல்லோரும் வாங்க, காமாட்சி மெஸ்க்கு வாங்க. சாப்பிட்டோம், நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
கிட்டத்தட்ட ரொம்ப ஃபேமஸான மெஸ்ஸு இது. முத முத கும்பகோணத்தில் தான் ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி மெட்ராஸ் வரைக்கும் அங்கங்கே பிரான்ச்சு வச்சுருக்காங்க. சரி, நான் சாப்பிட்டா பட்டுக்கோட்டை மெஸ்ஸில் தான் சாப்பிடுவேன். அங்கே ரெண்டு ஓனர் இருக்காங்க. அதில் செல்வகுமார் வந்து எனக்கு ஃப்ரெண்டு, அடிக்கடி ஹோட்டலுக்கு கூப்பிடுவார். எங்கள் ஆர்டிஸ்ட்டு எல்லா பேரும் ஒரு முக்கால்வாசி பேர் அங்கே தான் சாப்பிடுவோம். நல்ல மெஸ்ஸு, அருமையான மெஸ்.
எல்லாருக்கும் வணக்கம். நியூ பட்டுக்கோட்டை காமாட்சி மெஸ்ஸோட ஒன் ஆஃப் the director பேசுகிறேன். இது எங்களோட 4வது கிளை. எங்கள் பார்ட்னர்ஸ் வந்து பிரதீப், அருண், விக்னேஷ் அவங்களோட சேர்ந்து மேடவாக்கத்தில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதுக்கு நல்ல வரவேற்பு இங்கேயும் இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். மேற்கொண்டு எங்களோட one of the partner Vignesh பேசுவார், அவர்கிட்ட எடுத்து.
இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. நாங்கள் வந்து இந்த தீம் டிசைன் பண்ணது பார்த்தீங்கன்னா, எல்லாரையும் வந்து எங்களோட 7 வகையான கிரேவியில் உங்களை ருசியில் கட்டி போடணும் அப்படிங்கிறது தான் எங்களோட என்டையர் தீமு. இது எல்லாமே பழையங்காலத்து பாரம்பரியமாக வச்சு விறகடுப்பில் சமைக்கிறோம். விறகு ஐ மீன் சட்டியில் தான் பரிமாறுவோம். இலையில தான், இலை தொன்னை அந்த பழையங்காலத்து எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். சின்ன வெங்காயம், கருவாடு தொக்கு தான் இங்கே எங்களோட சிக்னேச்சர் டிஷ். எல்லோரும் வாங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
No colours, no chemical, traditional.
no, இங்கே வந்து கண்டிப்பாக நோ கெமிக்கல்ஸ், நோ அஜினோமோட்டோஸ், எல்லாமே அம்மியில் அரைக்கிறது. மிக்சி அதெல்லாம் இதெல்லாம் கிடையாது. அம்மியில் அரைச்சி பாரம்பரியமாக ஒரு வீட்டில் வயசான பாட்டி எப்படி சமைப்பாங்களோ அந்த ஸ்டைலை இங்கே கொண்டாந்து சென்னையில் சேர்த்துருக்குறோம். Thanks. எல்லோரும் வந்து கண்டிப்பாக சாப்பிட்டு
7 வகையான கிரேவி தான் சார் இங்கே ஸ்பெஷலு. எல்லாமே தொக்கு வெரைட்டிஸ். ஸோ காடை, மீன். ஸோ இப்போ நீங்கள் வீட்டில் இதெல்லாம் சாப்பிட்ணுன்னா நம்ம சமைச்சு சாப்பிட முடியாது. இங்கே வந்தீங்கன்னா எல்லாத்தையும் ஒரே டயத்தில் சமைச்சிட்டு போகலாம். ஸோ நாட்டுக்கோழி, காடை, ப்ரான் தொக்கு, கருவாட்டு சாம்பல், மட்டன் குழம்பு, மீன் குழம்பு, நாட்டுக்கோழி தொக்கு, எறா தொக்கு, நண்டு கிரேவி, இது எல்லாமே இங்கே இது பண்ணுவோம்.
நாட்டுக்கோழி நண்டு.
சாம்பார், ரசம் அந்த மாதிரி. ஸோ இதில் வந்து எங்களோட இது வந்து கருவாட்டு சாம்பல் வந்து இங்கே எங்கேயுமே கிடைக்கிறதில்ல. நாங்கள் தான் ட்ரெடிஷ்னலாக சர்வ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எல்லோரும் வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள்.
நீங்கள் விரும்பி மீண்டும் மீண்டும் வரணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கண்டஸ்ட்ல ஒவ்வொரு வாரமும் cinema ரிலேட்டடான கொஸ்டின் வந்து கேட்டுருக்கோம். நிறைய பேர் கரெக்டான ஆன்சர் பண்ணுறீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, திகில் படத்தோட ஒளிப்பதிவாளர் பேர் என்ன? Option A PC Sreeram, option B Nirav Shah, option C GK Vishnu, option D Santhosh Sivan. இதில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதை கமெண்ட் பண்ணிட்டு குட்டியாக ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. கரெக்டாக ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு குழுக்கள் மூலம் டிக்கெட்ஸ் வந்து கொடுக்கப்படும். ஸோ கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.
இந்த வீடியோவை வழங்கியோர் Ace2Three. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்க் கிளிக் செய்து 25 ரூபாய்க்கு கேம் விளையாடி 50 லட்சம் ரூபாய் வெல்லும் வாய்ப்பை பெறுங்கள்.